தாத்தா மாமா ஏதோ மெசேஜ் போடுதாரு, என்னன்னு பார்ப்போம் ஒளிஞ்சிருந்து.
குட் மார்னிங் பனிமலர், ஏன் ரெண்டு நாளா ஆன்லைன் வரல?
ஓஹோ, ரெண்டு நாளாக தாத்தா கோமால கிடந்தார் போல. அது ஜெயிலில் கிடந்து அங்கே கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கு, இவர் குட் மார்னிங் போட்டுட்டு இருக்காரு.
மூணு நாள் முன்னாடி நீ காலை வணக்கம்னு சொன்ன, அதுக்கு நான் ஒன்றும் சொல்லல. நீ அதான் கோவத்துல இருக்கன்னு எனக்கு தெரியும்.
ஏ அப்பா, இந்த அளவுக்கு ஞாபகம் வச்சிருக்காரா? சரியான ஆள் இவர்.
வாய்ஸ் மெசேஜ் போடு.
வாய்ஸ் மெசேஜ் எப்படி போட முடியும்?
மர்மோலே எப்போ வந்த?
குட் மார்னிங் பனிமலர் போடும்போதே வந்துட்டேன்.
இப்படி ஒ- ஒளிஞ்சிருந்து பாக்குறது தப்பு இல்லையா?
ஒளிஞ்சிருந்து பார்க்கறது தப்பு தான், ஆனால் நீங்கள் ஜெயிலில் இருக்கிறவங்களுக்கு மெசேஜ் போடுறது பெரிய தப்பு.
என்ன சொல்ற?
நீங்கள்லாம் பனிமலர் பாட்டிக்கு ஒரு ஃப்ரெண்டா? பனிமலர் பாட்டி ஜெயிலுக்கு போய் ரெண்டு நாள் ஆகுது. ப்ளூ கிராஸ்லேருந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாவோ.
என்ன சொல்ற? பனிமலர் எவ்வளவு நல்லவ, அவளையும் அரெஸ்ட் பண்ணாங்க.
ஆமாம் தாத்தா மாமா, பனிமலர் பாட்டிக்காக நான் தான் வக்கீலாக ஆஜராக போகிறேன் தெரியுமா? இனிமேல் என்னை கண்டிக்கலாம் கூடாது.
ஐயோ, நீ லாயரா போனா விளங்காதே.
ஐயோ தாத்தா மாமா, நான் எப்படியாவது பாட்டியை கூப்பிட்டு வருவோம் பாருங்க. ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் பணம் கொடுங்களேன், லாயர் பீஸு.
நீ தானே லாயர், அப்புறம் எதுக்கு பீஸு?
உங்கள் ஃப்ரெண்டுக்காக இது கொடுக்க கொடுக்க மாட்டீங்களா? ஒரு ஐயாயிரம் எனக்கு ஜிபேல போட்டு விடுங்க.
சரி மர்மோளை, போட்டு விடுறதை எப்படியாட்டு காப்பாத்திரு என்னுடைய தோழிய.
தோழியா என் காதலியா யாரடி என் பெண்ணே.
அவ என்னுடைய தோழி.
சரி சரி சரி, போட்டு விட்ருங்க, நான் பார்த்து காப்பாற்றி விட்டுறேன். இதை சொல்லியே இவர்கிட்ட நல்லா காசு போடுங்களாம் போலயே.
பனிமலர், உனக்கு எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்துட்டு உன்னை ஜெயில கூட வந்து பார்க்க முடியலையே.
இது தெரிஞ்சிருந்தா பனிமலர் பாட்டி இன்னும் ஒரு மாதத்துக்கு உள்ளே வச்சிடலாம் போலயே.
இந்த பனிமலர் பாட்டியை நம்ம எப்படி காப்பாத்த போறோம்னே தெரியலையே. இல்லாட்டி பெரிய லாயரை போய் பிடிக்கணும். நம்ம லாயர் அந்த பயலை போய் பிடிச்சா என்ன?
ஆமாம், லாயர் இருக்காம்ல, நம்ம லாயரு பிரியங்கா புருஷன், அவனை கூட பிடிக்கலாமே. அவனை பிடிச்சி கூட பாட்டியை வெளியே எடுத்துடலாம்.
ஒருவேளை நம்ம நேரத்துக்கு அவன் இல்லைன்னா?
இல்லைன்னா உங்களை போட்டு கொல்ல வேண்டிதான்.
ஏன் பட்டி?
பிறகு எப்போ பார்த்தாலும் நெகட்டிவாக பேசிகிட்டே இருந்தா அதெல்லாம் இருப்பான்.
ஏம்மா அவ கேட்கறது கரெக்டு தான். ஒருவேளை அவன் இல்லைன்னா நம்ம என்ன செய்யட்டும்?
இக்கா நான் ஒன்று சொல்லுதேங்க்கா, அப்படி லாயரே கிடைக்கலனா நான் லாயராக இறங்கி இந்த பாட்டிக்காண்டி வாதாடி கொடுக்கேன், போதுமா?
அப்படிலாம் பண்ண முடியாது சரியா?
நான் நம்ம மதிவாணன் போலீஸ்கிட்ட பர்மிஷன் கேட்டு நான் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ண போகிறேன். கண்டிப்பாக நான் அந்த கோர்ட்டு சீன் அடிக்க தான் போகிறேன் பாருங்களேன்.
அந்த ஒரு வேஷம் தான் கட்டல, அதையும் கட்ட முடிவு பண்ணிட்டியா?
ஆமாக்கா, பனிமலர் பாட்டிக்காக நானே லாயராக இறங்க போகிறேன்.
எச்சு வச்சு போய் அதுக்கு நீங்கள் லாயருக்கு படிச்சிருக்கணும்.
நம்ம கதையில நான் வைக்கிறதா சட்டம்.
ம் ம்.
நான் ஆஜராவேன் பனிமலர் பாட்டிக்காக, நான் வக்கீலாக ஆஜராவேன்.
என்ன உமா, என்ன உன் மூஞ்சில சோகம் உட்காந்துக்கிட்டு இருக்கு? என்னாச்சு லேப்டாப் விஷயம்?
எனக்கு அதுக்கு ஒரு முடிவை சொல்லிட்டு நீங்க எங்கனாலும் போங்க. ஏம்மா பனிமலர் பாட்டி போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டு நாங்க அவசர சோழியா போயிட்டு இருக்கோமா, கொஞ்சம் தள்ளிப்போ, அப்புறமா லேப்டாப் பெட்டியை பார்ப்போம். போங்க, என்னைய தாண்டிட்டு போங்க, என்னைய தாண்டிட்டு நீங்க எங்கனாலும் போங்க. எனக்கு இதுக்கு ஒரு முடிவு கிடைக்காம நான் போக மாட்டேன்.
இது என்ன மெண்டல் கணக்காக வந்து இங்கே வம்பிழுத்துக்கிட்டு இருக்கு? ஏக்கா, அவங்களுக்கு உங்கள் புருஷன் இப்போ லேப்டாப் வேண்டாம்னு தானே சொல்லணும். இங்கே வாங்க, நான் ஒரு வழி சொல்லுதேன்.
ஆ சொல்லு.
காதை கொண்டாங்க.
அவ காதை கடிச்சு தின்றாத, சீக்கிரம்.
ஆ, சூப்பரான ஐடியா. ஏல புருஷா உனக்கு இருக்கு, ஏல புருஷா நீ உனக்கு இருக்கு.
இந்த பாட்டை தான் சொல்லி கொடுத்தியோ? ஏழை புருஷா உனக்கு இருக்கு, ஏழை புருஷா நீ ஒருக்கு இருக்கு.
ஏம்மா அது தன்னால் படிச்சுட்டு போகுது. நான் வேற ஒரு ஐடியா கொடுத்துருக்கேன். போய் வா, சந்தோஷமா போய் வா சக்கம்மா.
சக்கமாவா?
ஏன் அதெல்லாம் ஒரு ஃப்ளோவில் வர்றது தான். வாங்க, ஒன்றுனா ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்க முடியாது, வாங்க போவோம்.
அப்படி என்ன சொல்லியிருப்பா அவ காதல என்னன்னு தெரியலையே.
என்ன எல்லாம் மாசம் மாசம் உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க? நிச்சயதார்த்தத்துக்கு போக வேண்டாமா? போலீஸ்கார நிச்சயதார்த்தத்துக்கு.
நம்ம போலீஸ்காரன் தானே நம்மளை அழைச்சாரு. ஆளை பாருங்க, நம்ம ஊறுகாயை நக்கிட்டு அவங்க அப்பா கூப்பிட்டாரு, பொண்ணுக்கு அப்பா.
ஏடி எங்களை மாப்பிள்ளை சைட்ல இருந்து கூப்பிட்டாங்க, இப்போ வந்து ஊருக்காரர் நம்மள பொண்ணு சைட்ல இருந்து கூப்பிட்டுருக்காரு பத்தியா?
நீங்கள் யாருமா? நீங்கள் பெரிய ஆள், பேங்க் ஆஃபீஸர் பொண்டாட்டி இல்லாமல் சும்மாவா?
ஏமிட்டி கிண்டல் அடிக்க?
கிண்டல் இல்லை, நிஜமாக தான் சொல்லிட்டு இருக்கேன். பேங்க் ஆஃபீஸர் பொண்டாட்டினா எல்லாரும் கூப்பிட தான் செய்வாவோ.
இது இரட்டி புது பொருளையா இருக்கு.
சரி போனோம்னா நேரத்தோட போய் மொய் கவரை கொடுத்துட்டு வந்துருவோம்.
எம்மா அவை தாய், நிச்சயதார்த்தத்துக்கெல்லாம் மொய் கவர் கொடுக்க மாட்டாங்க. நல்ல வயிறார சாப்பிட்டுட்டு மனசார மணவாக்கில் வாழ்த்திட்டு வரணும்.
போட்டி மெண்டலு கவர் கொடுக்கணும்.
நோ ப்ராப்ளம், அவ்வை தாய் கொடுக்கட்டும், நம்ம எல்லாரும் சாப்பிடுவோம்.
சரி அப்போ வாங்க போவோம்.
Okay, let's go.
Ice சீக்கிரம் ரெடி ஆகும்மா, எல்லாரும் வந்துருவாவுல. அன்னைக்கு உனக்கு நிச்சயதார்த்தம் இருக்கலாட்டி.
நான் இப்ப உடனே கிளம்பிடுறேம்மா.
ஏம்மா ஊறுகாவை யாரும் பாத்தீங்களாம்மா?
பிள்ளைக்கு இன்னைக்கு நிச்சயதார்த்தம். இன்னைக்கு ஒரு நாள் ஊரு கத்துங்காம இருங்க.
எப்பா நீ ரெடியாவு?
அவர் வேஸ்டட்டி, நீ போய் கிளம்பு போ. மாப்பிள்ளை வீட்டுக்காரையவைய நம்ம சொந்தக்காரவையெல்லாம் வந்துருவாவோ.
எம்மா டெய்லர்கிட்ட பிளவுஸ் வாங்கிட்டியா?
எம்மா எல்லாங்க இருக்க போய் போட்டுக்கோ போ.
குமுதா, நீ ரொம்ப சந்தோஷமா இருக்க போல.
ஆமாம், நம்ம ஒரே பொண்ணுக்கு நல்ல இடத்துல மாப்பிள்ளை கிடச்சிருக்கலாம், அந்த சந்தோஷம்தான்.
அந்த சந்தோஷத்தோட ஊறுகாயை தேடி கொடுத்துறேன்.
இவருக்கு வேற வேலை இல்லை.
ஊறுகாய் எங்க போச்சு? ஊறுகா ஊறுகா, வாங்க வாங்க மாப்பிள்ள வாங்க.
சம்மந்தி ஐயா, நிச்சயதார்த்த வேலைலாம் ஒழுங்கா நடக்கா?
ஆமா ஆமா, எல்லாம் தடபுடலான்னு நடக்கு. ஊறுகாய் திங்கியலா? உங்களுக்கு எப்பவுமே இந்த ஊறுகாய் தான். வாங்க உள்ள போவோம். நீங்க எல்லாம் போங்க, நான் எல்லாரையும் வரவேற்கிறதுக்கு நிக்கேன். ஆ சரி மாமா.
மதி உன் மாமனாருக்கு ஊறுகாய் வாங்கி கொடுத்த முடியாது போலயே.
<laughs> ஐயா ஊறுகாய் குரூப் வாங்க வாங்க வாங்க.
பத்தியட்டி நம்ம ஊறுகாயை நக்கிட்டே தான் அந்த நேரம் இருக்காரு. நல்ல மனுஷன்டி. நம்ம ஊறுகாயை நம்மளோட இவர் தாண்டி ரொம்ப லவ் பண்ணுதாரு.
ஐயா இந்த ஊருக்கு அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோ.
பயங்கரமா பிடிக்கும்.
சரி சரி, ஊறுகாய் கதையெல்லாம் இருக்கட்டும். நிச்சயதார்த்தத்துக்கு வந்திருக்கோம், வழியை விடுங்க. உள்ளே போனனால சாப்பாடு கப்பாடெல்லாம் போடுவீல்ல?
ஆமா ஆமா, மதிய சாப்பாடெல்லாம் உண்டு.
அப்ப நான் உன்ட்டு போறோம், நாங்க உள்ள போறோம்.
போங்கோ போங்கோ. எக்கா வா வா வா, வரமாட்டியோன்னு நினைச்சேன்.
யோ மச்சான், அவ வரவே மாட்டேன்னா நான் கட்டாயப்படுத்தி கூட்டு வந்திருக்கேன் தெரியுமா?
ஆ எங்க அக்கா எனக்காண்டியாவது வருவா.
உன் ஒருத்தனுக்காக மட்டும்தான் வந்திருக்கேன், வேற யாருக்காகவும் கிடையாது. உன் மாவெல்லாம் ஒரு துரோகி.
எக்காவும் நல்ல நாள் அதுவுமா காராடாதக்கா உள்ள போ.
இலச்சிவா, இந்நேரம் நீ ஒத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்நேரம் உங்க ரெண்டுக்கும் நிச்சயதார்த்தம் நடந்திருக்கும். எல்லாத்தையும் மண்ணள்ளி போட்டேன்.
எப்போத்தா நடக்க வேண்டியதுதான் நடக்கும் போ.
என்ன மதி, இன்னும் ஒருத்தரையும் காணோம். உன் சைட்ல இருந்து யாரையும் கூப்பிடலையா?
இல்லம்மா, எல்லாருக்கும் இன்னைக்கு டியூட்டி, யாரும் வர முடியாது. அப்புறம் யூனிஃபார்மோட வர்றதை பார்த்து யாரும் பயந்துடக்கூடாது பார்த்தீங்களா?
பயப்பட என்ன இருக்கு, நீங்களும் மனுஷங்க தானே.
ஏம்மா பொண்ணு ரெடி ஆயிட்டா நான் பார்த்துட்டு வரட்டா?
<laughs> மண்டையில கொட்டி போடுவேன், ஒழுங்கா உட்காரு. இவன் தான் மாப்பிள்ளையோ? என் மகனை விட எந்த வகையில இவன் கூட்டிட்டான்? ஆ, இவனை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டா.
மதர் மாமி அவருக்கு என்ன குறை, அழகா இருக்காரு.
நீ வாயை மூடல, உன் கால் தூசிக்கு வரவானா மீசக்கார மாதிரி இருக்கான்.
போலீஸ் இன்ஸ்பெக்டர் கிட்ட இவ அடி வாங்கிட்டு சாவ போறா. போய் உட்காருட்டி.
இந்த ஆள் இப்படியே சொல்லி சொல்லியே நம்மளை மட்டன் தட்டியே வச்சிருவார் மசை. நாளை கடைசியில் வரிசையில தான் உட்கார வச்சு சொல்லிவிட்டேன்.
எங்கேயாவது போய் உட்காருமா.
அம்மா வணக்கம். பாவம் காது கேட்காது போல.
ஆ இன்ஸ்பெக்டர் ஐயா வணக்கம். அம்மா வணக்கம். நாங்கள் பொண்ணுக்கு அத்தை மாமா.
ஆ சரிங்க ஐயா.
இந்த ஐஸ் என்ன பண்றான்னு போய் பார்த்துட்டு வரோம். அட நீங்களும் வந்திருக்கீங்களா நிச்சயதார்த்தத்துக்கு? நீங்க யார் சைடு?
ஹலோ போலீஸு, நாங்கள் யார் சைடு கிடையாது. பொண்ணுடைய அப்பா வந்து எங்களுடைய பேனு. எங்கள் மேலே வந்து இம்ப்ரெஸ் ஆகி எங்கள் ஊருகா மேலே இம்ப்ரெஸ் ஆகி எங்களை கூப்பிட்டாவோ. இந்த மினிக்கிய வேற வந்திருக்காளோல.
ஓ அப்படியா, உட்காருங்க உட்காருங்கக்கா.
அவ்வளவா கூட்டம் இல்லையே, நம்மள மட்டும் கூப்பிட்டுருக்காவோல, பரவாயில்லையே. எல்லாம் நம்ம ஊருகாவோட மகிமை.
ஐயா போலீஸு, எங்கள் பழைய பாட்டி கொஞ்சம் விட்டுருங்களேன். உங்கள் நிச்சயதார்த்தத்துக்கு நாங்கள் வந்திருக்கோம்ல.
அக்கா நான் எதுவுமே பண்ண முடியாதுக்கா, நீங்க கோர்ட்ல தாங்க பார்க்கணும்.
சரி ஒளிஞ்சு போ.
நான் தான் நாளைக்கு வக்கீல ஆஜராகிறோம்ல, அப்புறம் என்ன ஒவ்வொருத்தர் காலையே போய் விழுந்துட்டு கிடக்கீங்க மெண்டலு.
அதான் என் பயமே. நம்ம பொண்ணு வீடு தானே, எதுக்கு மாப்பிள்ளை பின்னாடி உட்காந்துருக்கோம்? வாங்க அந்த பக்கம் போய் உட்காருவோம்.
வா சேரிட்டி.
எட்டி இன்னும் சேலை கட்டாம நின்றுட்டு இருக்கியா? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாம் வந்தாச்சு.
இவன் ஒரு அஞ்சு நிமிஷமா.
எம்மா அவங்களுக்குலாம் என்ன பதில் சொல்லுவேன்னு தெரில. பத்து நிமிஷத்துல ரெடியாகி வந்துரு.
ஏய் சிவா மாமா.
ஏ பெரிய மனுஷி, எப்படி இருக்க?
ஆ நான் சூப்பரா இருக்கேன்.
ஐஸ்வர்யா, என் மேல எதுவும் கோவமாமா உனக்கு? நிறைய வாட்டி நீ வந்து வந்து பேசும்போதெல்லாம் நான் உன்னை அவாய்ட் பண்ணிட்டேன். அது காரணம் நான் முனிசை லவ் பண்றதுனால தான். உன் மனசை கஷ்டப்படுத்தியிருந்தா என்னை மன்னிச்சுக்கோ.
ஐயா அதெல்லாம் நான் ஒண்ணுமே நினைக்கல சிவா மாமா. நானே அத்தைக்காக தான் உன்னை கல்யாணம் பண்றதா இருந்தேன். நீ வேண்டாம்னு சொன்னது எனக்கு எவ்வளவு நல்லது தெரியுமா?
என்ன நல்லது?
உன்னை விட சூப்பர் மாப்பிள்ளை கிடைச்சிருக்காரு போலீஸ்.
அடி பாவி.
சிவமாமா நீ வெளியே இருந்து கிளம்பணும்.
ஆ சரி.
ஐஸ் பிள்ளை எல்லாருக்கும் நமஸ்காரம் பண்ணிக்க.
எல்லாருக்கும் வணக்கம். சாலையில ஜம்முன்னு இருக்கால, குட்டை கவுன் போட்டு சின்ன பிள்ளை மாதிரி வருவா.
ஆ பொண்ணு சூப்பரா இருக்கா. உட்கார் உட்கார் தாய். நல்ல அழகான லட்சணமான பொண்ணு என் மாமனுக்கு கிடைக்காம போயிட்ட.
எம்மாடி இவளை கூட்டு வந்ததுல இருந்து அடுத்தவங்களை பற்றி வயித்தெரிச்சல் பட்டேல இருக்கா.
இவன் பேச்சு மாத்த வரலையோ?
வந்துருவேன்னு சொன்னால எனக்கு தெரியலையே.
நல்ல நேரம் முடியறதுக்குள்ள தட்டை மாத்துவோமா?
ஆ சரிங்க ஐயா.
என் பையனுக்கு உங்க பொண்ணை கட்டி கொடுக்க உங்களுக்கு சம்மதமா?
எங்களுக்கு ரொம்ப சம்பந்தம். இந்தாங்க தட்டை வாங்கிக்கிடுங்க.
இந்த கல்யாணம் பெரியவங்களால நிச்சயிக்கப்படுது.
அடுத்த மாசம் கல்யாணத்தை வச்சுக்கிடுவோம்.
அடுத்த மாசத்தை கல்யாணம் வச்சுக்கிடுவோம். இப்போ உங்க பொண்ணு ஐஸ்வர்யாவை எங்க பையன் மதிவாணனுக்கு நிச்சயம் பண்ணியாச்சு. டும் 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 டும்.
டும் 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 டும்.
ஏன் எலிச்சக்கா, ஒரு வழியா உன் மக ரூட்டு கிளியர் ஆயிட்டப்பா. உன் மகளுக்கு முட்டுக்கட்டையா இருந்த ஐஸ்வர்யா வேற கல்யாணம் பண்ணி போக போறா. அடுத்து உன் மகளுக்கு தான் கல்யாணம்.
அது இந்த ரெட்டை பிள்ளை காமாட்சி இந்த ஊரையும் உலகத்தை விட்டு போனதான் நடக்கும் போல தெரியுது.
ஊர்லயும் உலகத்துல இருக்கும்போதே முடிக்கணும், அதானே சவாலு.
ஆமா ஆமா,
நிச்சயதார்த்தம் சிறப்பா முடிஞ்சுது. எல்லாரும் இருந்து சாப்பிட்டு போங்க.
கண்டிப்பா கண்டிப்பா, அதுக்கு தானே வந்திருக்கோம்.
நெட்டவள்ளி, விடிஞ்சா கோர்ட்டுக்கு போய் வாதாட வேண்டியது இருக்குது. என்ன பண்ணுவே எது பண்ணுவே தெரியாது. பனிமலர் பாட்டி எப்படியாட்டு காப்பாற்றணும். வக்கீல் ஆகிறதுக்கு சில தகுதிகள் இருக்குது. நாக்கு வந்து ரப்பர் கணக்காக நாட்டி ஆடணும். அப்போ தான் நம்மளை ஒரு நல்ல லாயர்னு நம்புவோம். லாயருங்கிறவங்க பெரிய வாயடியாக இருக்கணும். அவங்க வாய் என்றைக்குமே மூடவே கூடாது. வள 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 வளன்னு பேசிக்கிட்டே இருக்கணும். பாயிண்ட்டை பிடிச்சு பேசணும். அதனால் இப்போவுமே நம்ம கண்டிப்பாக ட்ரைனிங் எடுத்தே ஆகணும். கணம் நீதிபதி அவர்களே, என்னுடைய கட்சிக்காரர் சுத்தமான தங்கமான பொம்பளை. அவங்கள நீங்கள் வெளியே விடுறது தான் உங்களுக்கு நல்லது.
பைத்தியம்.
இந்த வயதிலும் யாருக்கும் கஷ்டம் கொடுக்காம வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க என் கட்சிக்காரங்க. அவங்கள இப்படி கொண்டு ஜெயிலில் போடுறது ரொம்ப பெரிய தப்பு. எனவே என் கட்சிக்காரியை நீங்கள் விடுதலை செய்ய வேண்டும். இல்லை என்றால் உங்கள் மூக்குக்குள்ளே நான் விரலை விட்டு ஆட்டி விடுவேன் ஆட்டி.
என்னாச்சுன்னு தெரில, பேய் பிடிச்சிட்டா இல்லை பைத்தியம் பிடிச்சிட்டான்னு தெரில. நம்ம உள்ள ஓடிடுவோம், பிடிச்சி அடிச்சிருவா.
எதிர்கட்சிக்காரன் ஒரு சூனியக்காரன், ஒரு விளங்காத நாய். எதிர்கட்சிக்காரன் பேச்சை கேட்டு என் கட்சிக்காரிக்கு ஏதாவது தண்டனை கொடுத்தீங்கன்னா அப்புறம் நான் உங்களை நாய் விட்டு கடிக்க விடுவேன். நல்ல சூப்பராக பேசிடணும். பேசி எப்படியாட்டு பாட்டியை காப்பாற்றிடணும். இப்போ பேசுனதை பூரா ஒரு பேப்பரில் எழுதி வச்சிடணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். சரி போய் தூங்குவோம், கோர்ட்டில் பார்த்துக்கிடுவோம்.
இன்னைக்கு நெட்டம்மாவுக்கு ஏதோ ஆயிட்டு அவட்ட பேச்சே கொடுத்துடக்கூடாது. பெசாட்டிக்கு தூங்கிடணும், இல்லைன்னா ஏதாவது பண்ணிடுவா.
வந்துட்டா வந்துட்டா வக்கீல் நெட்டவள்ளி. இப்போ வந்து இவர் வந்து எதிர்க்கட்சி வக்கீல் நம்ம மனசில் வச்சுக்கிட்டு இப்போ வாதாடுவோமா? கணம் நீதிபதி அவர்களே, இதோ இருக்கார் பாருங்கள். இந்த விளங்காத மனிதர் தான் என்னுடைய எதிர்க்கட்சி வக்கீல். என் கட்சிக்காரரை பழி வாங்க வேண்டும் என்று பாம்பு போல படுத்திருக்கிறார்.
பாம்பா? நான் பாட்டுக்கு செவனையும் தானே படுத்திருக்கேன்.
நிரபராதிக்கு தண்டனை வாங்கி கொடுக்கும் துடிக்கும் இவருக்கு தூக்கு தண்டனை வழங்க வேண்டும் இவரானர்.
பியாதி எடுப்பேனே தூக்குலலாம் போட சொல்லுதா?
பால் விற்கும் பாட்டியிடம் பணத்தை பறிக்க வேண்டும் என்பதே இவரின் நோக்கம். அதுக்கே என் கட்சிக்காரர் மீது இவர் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறார். எனவே எதிர்க்கட்சி வக்கீலுக்கு அதிகபட்ச தண்டனையாக தூக்கு தண்டனையும் ஒரு கோடி அபதாரமும் இருக்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் இவரானர்.
தூக்கு தண்டனை ஒரு கோடி ரூபாயா? ஏ பியாதி எடுப்பா?
இந்த அளவுக்கு பேசினாலே போதும், கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம். சரி தூங்குவோம். பாபு மனசா, பாபு மனசா.
பேச்சு கொடுக்காம பேசாட்டிக்கு படுத்து தூங்கிருவோம்.
இவர் நல்லா தூங்குறாரு. எனக்கு உறக்கமே வரமாட்டுக்கு. எப்படி தான் நாளைக்கு வாதாட போறேனே தெரில, பயமாக இருக்குது.